எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற ரீடிங் என்ன அப்படின்னா, கரண்ட் சுச்சுவேஷன் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து என்ன போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். உங்களுடைய எனர்ஜிஸ். ஸோ ரெண்டு பயல் வச்சுருக்கேன். பயல் 1 வந்து light blue bracelet, pile 1. Pile 2 வந்து பியல் பிரேஸ்லெட். ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்யூட்டிவாக எது தோணுதோ அதுதான் உங்களுடைய பெர்ஃபெக்ட் ரீடிங்காக இருக்கும். சூஸ் பண்ணுங்கள். So pile 1 and pile 2. Okay, pile 1 போயிடலாம். பயல் 1 இந்த லைட் ப்ளூ நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய ப்ரெடிக்ஷன். ஸோ அட் ப்ரெசென்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து என்ன போயிட்டுருக்கு? So Justice, Five of Wands, Hermit, Magician, caring connection, Sun. Very soon, clearly decide what you want so that it comes to you now. Reconciliation. Someone from your past is returning to your life. Keep an open mind. Your soulmate may differ from your usual type and expectation. Undying love. The love you have shared is eternal regardless of the situation. ஓகேங்க, உங்களுடைய கார்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, இதில் வந்து ரெண்டு வேஸ் தெரியுது. எப்படி இருக்குன்னா, சிலர் வந்து ரீகன்சிலேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, சிலர் வந்து ஜஸ்டிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ ஆரம்பத்தில் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய ஒரு இங்கே வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, புரிதல் இல்லாமல் ஒரு லைஃப் அப்படின்றது வந்து போயிருந்திருக்கும். இது வந்து சிலருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் செப்பரேஷனில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டைவர்ஸி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் தெரியுது. சிலருக்கு வந்து ஒரு கருத்து வேறுபாடு அப்படின்றது வந்து இங்கே மெயினாக அங்கே இருக்குங்க. இது உங்களுக்குள்ளேயும் இருக்கலாம், இல்லை தேர்ட் பர்சன் மூலியமாகவும் இருக்கலாம், ஃபேமிலிக்குள்ளே அந்த மாதிரியும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பென்டக்கல்ஸ் வைஸ்லேயும் இருக்குது. ஸோ உங்களுக்கு கேற்ற ஒரு பேர் அப்படின்ற மாதிரி இங்கே தெரியலை. ஸோ அதே மாதிரி வந்து இங்கே எப்படி இருக்குது அப்படின்னா, ஒருத்தங்க வந்து இங்கே ஸ்ட்ராங்காக இந்த கனெக்ஷன் வந்து வேணும்னு நினைக்கிறீங்க, ஒருத்தவங்க வந்து ஸ்ட்ராங்காக இந்த கனெக்ஷன் வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த கனெக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு நெக்ஸ்ட் ஒரு கனெக்டிவிட்டி, அதாவது வந்து உங்களுடைய ஒரு லைஃப், நியூ லைஃப் பிகினிங்காக இங்கே ஒரு சோல்மேட் நீங்கள் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கலாம். இது வந்து ஒருத்தருக்கு வந்து மேட்ச் ஆகும். ஒருத்தவங்க வந்து இந்த ஒரு லைஃப்பில் வந்து கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து ஒரு நீங்களும் சரி அந்த பர்சனும் சரி, என்ன நீங்கள் மனசில் நினைக்கிறீங்களோ அது வந்து கொஞ்சம் ஓப்பனாக பேசுனீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு கம்யூனிகேஷன் கூட ஒரு இருக்கலாம். பட் ஆனால் அதில் வந்து நிறைய சண்டைகள், சச்சரவுகள் உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய மனசில் இருக்கிறதும் சரி, அவங்க வந்து ஒரு புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, இல்லை அவங்க பேசுகிறது உங்களுக்கு புரியாமல் இருக்கிறது, அந்த மாதிரியும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு தீர்வு வேணும், இல்லை வந்து ஜஸ்டிஸ் வேணும். ஆல்ரெடி கடந்த விஷயங்கள், பாஸ்ட்டில் நடந்த அந்த பெயின்ஃபுல் மொமெண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஜஸ்டிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அந்த பர்சனும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுருக்கலாம். இல்லை வந்து ஒரு ரிலீஃப் அப்படின்றது வந்து வேணும்னு நினைக்கிறீங்க. இல்லை இது அந்த பர்சன் கூட நினைக்கலாம், இல்லை நீங்கள் கூட நினைக்கலாம். ஸோ சம்திங் இந்த எனர்ஜி வந்து டூ வேஸாக தெரியுது. ஸோ ரீகன்சிலேஷன் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் அந்த மைண்ட் செட் கொண்டு போகிறீங்களோ, அதாவது வந்து உங்களுக்கு ஏன்னா இங்கே எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இருக்குது. இந்த எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஒரு எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்களும் சரி அவங்களும் சரி அவங்கவுங்க பண்ணது கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து மிஸ்டேக் பண்ணலை. ஸோ ஒரு நல்லா தான் ஒரு லைஃப் போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு. இதெல்லாம் ப்ராப்ளம் பண்ணக்கூட தேவை கிடையாது, பட் ஆனால் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி செப்ரேஷன் ஆக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். ஒரு சிலருக்கு வந்து ஃபேமிலி சைட் கூட இருக்கலாம், இன்ட்ரப்ஷன் மூலியமாக இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கு. இல்லை அகைன்ஸ்ட், இல்லை சிலருக்கு வந்து ஸ்டேட்டஸ், சிலருக்கு வந்து ஒரு கேஸ்ட் டிஃப்ரென்ஸ். ஸோ ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, இது உங்களுக்குள்ளேயும் இல்லை வந்து ஒரு சரௌண்ட்ஸ் மூலியமாகவும். ஸோ ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு ஹெவியாக அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு நடந்திருக்கு. இப்போ வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒருத்தவங்களுக்கு இருக்குது, ஒருத்தவங்களுக்கு இல்லை. ஒருத்தவங்களுக்கு வந்து பிகினிங் நியூ லைஃப் பிகினிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த பார்ட்னருடைய கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு தான், ஒரு கம்பேரிசன் அப்படின்றது இருக்குது. ஒருத்தவங்களால வந்து ஒரு இன்னபிலிட்டி சொல்லலாம், அதை வந்து பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஒருத்தவங்களை வந்து சார்ந்திருக்காங்க. ஒருத்தவங்களால முடியும், அது வந்து நெக்ஸ்ட் லெவல் போகணும், வேறு ஒரு லைஃப் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு டூ வேஸ் எனக்கு தெரியுது. ஸோ இங்கே வந்து அதே மாதிரி இங்கே வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ப்ரீவியஸ் ஒரு கனெக்ஷன் பார்க்கும்போது ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே ஒரு ஒரு பாடாக போயிருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஒரு மியூச்சுவலாகவே இருந்திருக்காது உங்களுடைய ரெண்டு பேருடைய அண்டர்ஸ்டாண்டிங். அதே மாதிரி ரெண்டு பேருமே அவங்கவுங்க தகுந்தபடி ஒரு ட்ரூவாக தான் இருந்திருக்கீங்க. அதாவது வந்து ஒரு செல்ஃப் அப்படின்றது வந்து ஒரு செல்ஃப் ஒரு யோசனை அந்த மாதிரிலாம் இங்கே தெரியலை. ஒருத்தவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது மாதிரி ஒரு ரெண்டு சைட்லேயும் எனக்கு தெரியுது. ஸோ அதனாலேயே உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் ஒரு இப்போ வந்து ஒரு சேஃப் இல்லாமல், ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் வந்திருக்கலாம். ஸோ அதனால் இப்போ வந்து மனசு உடஞ்சி ஒரு லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரலாமே அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஒரு ஹெவியாக போயிட்டுருக்கு, ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு இது வந்து சேரும், ஒரு என்ன தான் கஷ்டம் இருந்தாலும் எப்படி தான் ஒரு இது இருந்தாலும் ஜஸ்டிஸ் இது பண்ணிவிட்டு ஒரு நெக்ஸ்ட் வந்து இந்த கனெக்டிவிட்டியில் வந்து ரீயூனியன் ஆகணும் அப்படின்றது எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து மெயினாக என்னென்னா, மனசில் என்ன இருக்கோ இப்போ வந்து பேச வேண்டிய டைம். ஸோ இங்கே வந்து ஒரு பீரியட் எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து ஒரு ஃபேவராகவே உங்களுக்கு வந்து கொண்டு போகுது. ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பேசுனீங்க, உங்களுடைய ஏன்னா முன்னாடி வந்து உங்களுடைய பேச்சுக்கும் அது வந்து ஒரு டைமிங்காக இருக்கலாம், இல்லை அந்த ஒரு சூழல் வந்து உங்களுக்கு வந்து செட்டாக இருந்திருக்காது. பட் இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த டைமிங் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ, இல்லை எது எதனால் இந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் வந்து கனெக்டிவிட்டி கொண்டு வரணும், இல்லை வந்து எதனால் நீங்கள் நியூ பிகினிங் கொண்டு போகணும் ஒரு லைஃப்பில் வந்து ஒரு சோல்மேட் ஒரு உங்களுக்காக நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரியும் இங்கே வருது. ஸோ 2 வேஸ் இருக்குது. ஒருத்தர் வந்து சேஸ் பண்ணுறாங்க, ஒருத்தர் வந்து அது பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இங்கே வந்து எப்படி இருக்குன்னா ரெண்டு பேருடையும் ஒரு சப்போர்ட் பார்க்கும்போது தனித்தனியாக செப்பரேட்டிவ்லி அது என்ன சொல்கிறது, ஒரு ட்ரூவாக இருந்திருக்கீங்க, ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க அந்த ஃபேமிலிக்காக, இல்லை அந்த ரிலேஷன்ஷிப்காக வந்து நிறைய ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு எஃபர்ட் கொடுத்துருக்கீங்க, அந்த மாதிரி தான் ஒரு மீனிங் வந்து ஒரு லவ் அண்ட் சப்போர்ட் அப்படின்ட்டு தெரியுது. ஆனால் வந்து மியூச்சுவலாக தெரியலை எனக்கு, மியூச்சுவலி இங்கே தெரியலை. பட் ஆனால் இங்கே வந்து ஒரு கனெக்டிவிட்டி நீங்கள் எப்படி இது வந்து ஒரு நெக்ஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு 14 டேஸாக இருந்து உங்களுக்கு வந்து போயிட்டு இருந்திருக்கலாம். இந்த டெசிஷன் வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கலாம். இங்கே பார்க்குறவங்க வந்து ஒரு கன்னி ராசி கன்னி லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், சிம்மம் சிம்ம லக்னம், மேஷம் மேஷ லக்னம், சிலருக்கு வந்து துலாம் துலா லக்னம் இருக்கிறதுக்கு, ராசி லக்னம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இங்கே வந்து ஒருத்தவங்களுடைய ஒரு எஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு மெஜிஷியன் எஃபர்ட் தெரியுது. ஒரு மெஜிஷியன் அதாவது வந்து லைஃப்பில் வந்து ஏதாவது வந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கணும், எப்படியாவது இந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வரணும், இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும். ஸோ இல்லை வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இது வந்து ஃபேஸ் பண்ணணும். ஸோ ரெண்டு விதமான மெஜிஷியன், ஒருத்தவங்க வெளியே வரணும், ஒருத்தவங்க வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே தெரியுது. ஓகே, ஒரு சிலருக்கு வந்து இது வந்து ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்களுடைய ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த பர்சன் வந்து ஒரு பேசணும் இல்லை சேஞ்ச் ஆகி வரணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு இந்த பாயிண்ட் சூட் ஆகும், ரீகன்சிலேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓவராலாக இது ஒரு பாயிண்ட் வருது. எல்லாத்தையும் ஒரு மேனேஜ் பண்ணிட்டு ரெண்டு பேருக்குமே அந்த மியூச்சுவல் சென்ஸ் வர்றதுக்கும் இங்கே வாய்ப்புகள் இருக்குது, ரீகன்சிலேஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த ரிலேஷன்ஷிப்க்கு இந்த கனெக்டிவிட்டியில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஸோ அது முதல்ல நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து நீங்கள் என்ன ஒரு வச்சுருக்கீங்க, மைனஸில் என்ன இருக்குது, அது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஓப்பனாக பேசும்போது தான் இங்கே வந்து ஒரு உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும், உங்களுக்கு அதுக்குரிய ஒரு பாத் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். யூனிவர்ஸ் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ ஓகே, இதுதான் உங்களுடைய ரீடிங். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
எஸ், செகண்ட் பயல் போயிடலாம். செகண்ட் பயல் இந்த பியல் பிரேஸ்லெட் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். ஸோ உங்களுக்குரிய கார்ட்ஸ் பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. Engagement. Your love life is ascending to a higher level of commitment. Deception. Someone is wearing a false self mask in this relationship. Separation. Time apart from your partner is on the horizon. Fool. Eight of Wands. Three of Wands. Okay. So final death வந்திருக்கு. ஓகே. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்டிங்கில் உங்கள் ரெண்டு பேருக்குமே எப்படி இருந்திருக்கு அப்படின்னா ஒரு சோல்மேட் கனெக்ஷன் தெரியுது. ஸோ உங்களுடைய கனெக்டிவிட்டி வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு நல்லா போயிருந்திருக்கும். இன்பிட்வீன் நடுவில் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கலாம், சிலருக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கலாம். அதனால் வந்து உங்களுடைய பேசுகிறதுல கம்யூனிகேஷன் எல்லாமே வந்து ஒரு ஸ்டாப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஃபீலிங் சைடு வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கலாம். அது இல்லாமல் இப்போதைக்கு உங்கள் ரெண்டு பேருடைய கனெக்டிவிட்டி வந்து ஒரு செப்ரேஷனில் தான் இருக்குது. ஒரு டிஸ்டன்ஸ் அப்படின்றது தெரியுது. Okay, third chakra archangel. So இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருடைய மியூச்சுவல் எனர்ஜி எப்படி இருக்குன்னா இப்போதைக்கு இந்த ஒரு எனர்ஜி தான் தெரியுது. நீங்கள் ரெண்டு பேருமே சம்திங் இது வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சு போல், அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ ஆகாது போல், ஸோ ஒரு எண்டு வந்துருச்சு போல் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே எனக்கு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ அவங்கள ஒருத்தவங்க வந்து அவங்கள வந்து நினச்சிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஒருத்தவங்க வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது, பட் இருந்தாலும் வந்து வெளியே ஓப்பனாக அவங்க சொல்கிறதில்ல, அவங்க எதுவும் மறைக்கிறாங்க, அவங்களோட மனசில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து சிலருக்கு இது வந்து ஒரு இன்ட்ரப்ஷன் அப்படின்றது வந்து சிலருக்கு மணி வைஸ், சிலருக்கு வந்து ஃபேமிலி சைடு ஒரு அகைன்ஸ்ட் அப்படின்றது வந்து ஹெவியாக கூட இருக்கலாம். உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்காமல் இருக்கலாம். இந்த சுச்சுவேஷன் வந்து கண்டினியூ பண்ணாமல் ஒரு கண்டினியூ பண்ண விடாமல் தடுத்துட்டு இருக்கலாம். ஸோ அதனால் இந்த செப்பரேஷன் வந்துருக்கலாம். ஸோ இந்த பர்சனுக்கு வந்து என்ன பண்ணுறது தெரியல, உங்களுக்கும் வந்து இந்த பர்சன்ட்ட பேசுகிறது கூட அந்த ஒரு சான்ஸ் அப்படின்றது கூட இங்கே இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து ரெண்டு பேருமே வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அந்த மாதிரி தெரியுது. ஸோ ஃபைனலாக எங்கள் முடிவு என்ன எப்படி இருக்குன்னா, எக்ஸ்பெக்ட் எ மிராக்கல். கண்டிப்பாக உங்களுடைய ப்ரேயர் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். So don't worry. But ஆனால் இங்கே வந்து அவசரம் வேண்டாம். இங்கே வந்து எப்படி இருக்குது அப்படின்னா easy does it, there is no need to hurry. இங்கே வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க அதிகமாக. உங்களோட இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் டைமில் வந்து இந்த டைமிங் டிவைன் டைமிங் வரும்போது இந்த பர்சன் வந்து உங்களோட பேசுகிறதுக்கும் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த பர்சன் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா இப்போ கூட உங்களை வந்து அந்த ஒரு அந்த லெவன் சப்போர்ட் அப்படின்றது கொடுத்துட்டு தான் இருக்காங்க, மனதில் கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியே இவங்க வந்து ஓப்பனாக இங்கே வந்து பண்ணுறதில்ல. ஸோ இவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஒரு ஹெவினஸ் தெரியுது. ஸோ அவங்களால வந்து வெளியே அவங்களோட பேசக்கூட முடியலை அப்படின்ற ஒரு ஃபீலிங் அப்படின்றது இந்த பர்சனுக்கு நிறைய இருக்குது. ஸோ ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து இவங்களை வந்து சேஸ் பண்ணுறதும் இவங்களுக்கு வந்து ஒரு டைம் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா இவங்களுக்கு இன்னும் வந்து அது கஷ்டமாக தான் போகும். ஸோ அதுக்குரிய ஒரு டைம் அப்படின்போது கண்டிப்பாக இந்த பர்சன் வந்து திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் வந்து சம் ஹீல் பண்ணிக்கோங்க. உங்களை வந்து ஒரு பர்சனல் ஹீலிங் ஹாப்பினஸ் கொண்டு வாங்க, சம் டைவர்ஷன் கொண்டு வாங்க. உங்களுடைய ஒர்க், உங்களுடைய நீங்கள் எந்த ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு என்ன ஒரு படிப்பில் இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு வந்து லைஃப்பில் கொண்டு வரும். அதே மாதிரி இந்த பர்சன் வந்து கண்டிப்பாக வருவாங்க, அதில் வந்து வருத்தம் வேண்டாம். ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டு கார்டே உங்கள் ரெண்டு பேருடைய ஒரு கனெக்டிவிட்டி வந்து ஒரு soulmate
ஒரு soulmate connection connectivity.
Connection தான் எனக்கு தெரியுது. Okay, so don't worry. Okay, so இப்போதைக்கு நீங்கள் உங்களுடைய வைப் எப்படி இருக்குது அப்படின்னா இது வந்து கண்டினியூ ஆகுமா ஆகாதா, இல்லை அது முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குமே அந்த எனர்ஜி தெரியுது. ஸோ அதனால தான் இந்த கார்டு இங்கே இந்த வந்து வருத்தமாக இருக்கலாம், இந்த வந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் தெரியுது. But don't worry. But இங்கே வந்து ஒரு எக்ஸ்பர்ட் மிராக்கல் அப்படின்றது இருக்குது. இந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி இந்த பிகினிங் அப்படின்றது, இந்த ஃபூல் அப்படின்றது வந்து கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப்க்கு இருக்குது. அதே மாதிரி எயிட் ஆஃப் வான்ஸ் அப்படின்றது இருக்குது. கண்டிப்பாக கம்யூனிகேஷன் அப்படின்றதும் இருக்குது. So don't worry. So இப்போதைக்கு உங்களுடைய ஒரு ஃபீல்டு, உங்களுடைய ஒரு க்ரோத்தில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது உங்களுடைய லைஃப்பில், உங்களோட மைண்டில், உங்களோட மனசில் வந்து கொண்டு வாங்க. சம் ரிலாக்ஸேஷன் ஆகிக்கோங்க, ஃப்ரீ ஆகிக்கோங்க. ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது வந்து கண்டிப்பாக இங்கே இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய ப்ரேயர் வந்து நடக்கும். Okay, so thank you. Reading பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.